ஒரு இந்தியன் சயின்டிஸ்ட் வந்து வேர்ல்டு சயின்டிஸ்டோட போட்டி போட்டு அந்த டிஸ்கவரியில் வந்து வான் பண்ணுறாரு. அவர் யார் தெரியுமா? Meet the legend Sir C V Raman. Sir Chandrasekhara Venkata Raman தான் அவருடைய ஃபுல் பேர். 1888இல் வந்து திருச்சிராப்பள்ளியில் பிறக்கிறாரு. அவருடைய சின்ன வயசுலேயே என்ன ஆசையாக இருந்துச்சுன்னா, சயின்ஸில் வந்து பெரிய ஆர்வம் இருந்ததுனால சயின்டிஸ்ட் ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஸோ அவர் படிக்கும் போதே ஃபிசிக்ஸில் வந்து பெரிய லெவலில் வந்து அச்சீவ் பண்ணுறாரு. அதை தாண்டி அதுக்கப்புறம் வந்து அவருடைய ஐ த்ரோ பிரேக் எங்கே இருந்துச்சுன்னா, ஒரு லைட் போகும்போது பத்தி அமரும் போது ஒரு வே ஆஃப் சவுண்டு வருது. அது வரும்போது ஒரு ஃபினாமினா அவர் ஃபீல் பண்ண, டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணுறாரு. ஏன் இப்படி வருது அப்படிங்கிறத அவர் அந்த டைமில் உணர்றாரு. அதுக்கப்புறம் தான் அதை வந்து ரிசர்ச் பண்ணி அதுக்கப்புறம் 1930இல் வந்து இந்தியாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு நோபல் ப்ரைஸ் கிடைக்குது. அது யாரால பார்த்தோன்னா இவரால் தான், சர் சி வி ராமனால தான். சேம் டைம் ஃபஸ்ட்டு சயின்டிஸ்ட் இந்தியாவில் நோபல் ப்ரைஸ் வாங்குறது இவர் தான். இவர் சொல்கிற வார்த்தை என்னென்னா, science is a passion not a profession அப்படின்னு சொல்லுவார். அவருடைய வார்த்தை என்னவா இருக்குன்னா, knowledge plus curiosity is equal to miracle. So அவருடைய லீடர்ஷிப்பும் சரி, அவருடைய ஒர்க்கும் சரி, இந்தியாவுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு ட்ரீமாக தொடர்றதுக்கு ஒரு பிக் எக்ஸாம்பிளாக இருந்திருக்கிறார். ஸோ இவரை பற்றி உங்களுக்கு என்னென்னலாம் வேறு தெரியும் அப்படிங்கிறத நீங்கள் ட்ராப் பாக்ஸை சொல்லுங்கள், நம்ம தெரிஞ்சுப்போம்.